AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்பில் சனி பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2025 தமிழ் வருடம் குரோதி ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29/3/2025 சனிக்கிழமை இரவு 11:01 கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. 2.5 வருடம் ஒரு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். ஏழரை சனி 7.5 ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனி யாருக்கு ஏற்படுதோ அவர்களுக்கு 3 கட்டங்களாக அது பிரிக்கப்படும். முதல் 2.5 ஆண்டுகள் விரய சனியாகவும், அடுத்த 2.5 ஆண்டுகள் ஜென்ம சனியாகவும், இறுதி ஆண்டு பாத சனியாகவும் இருக்கும். சனி பகவான் நீதிக்காரகன். தன்னோட சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஏற்கனவே மீனத்துல ராகு பகவானும் இருக்கிறாரு. அப்ப ராகுவோட போய் சனி சேர போறாரு. மார்ச் 29ஆம் தேதிக்கு மேல இது நடக்க போகுது. மே 18ஆம் தேதிக்கு பிறகு மீனத்துல இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு போக போறாரு. அப்ப இந்த 1.5 மாத காலகட்டம் ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால மிகப்பெரிய கண்டம் நீங்குது அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியா ராகு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். ஏன்னா ராகு முன்னோர்களுடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடியவர். சனி பகவான் நிகழ்கால உங்களுடைய பாவ கணக்குகளை போடக்கூடியவர். முன்னோர்களின் பாவ கணக்குகளை ராகு பகவானும் உங்களுடைய பாவ கணக்குகளை சனி பகவானும் கொடுப்பாங்க. அப்ப இந்த 1.5 மாத காலத்துல இவங்க ரெண்டு பேரும் பிரிறதால பெரிய பாதிப்பு அப்படின்னு இருக்காது. சனி பகவான் மீன ராசிக்கு போறாரு. அங்கிருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையா ரிஷப ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய 7ஆம் பார்வையா கன்னி ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய 10ஆம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கறாரு. இதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாவே பார்ப்போம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிற சனி பகவானின் ஸ்லோகத்தை சொல்லிட்டு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது? இதுவரைக்கும் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்துகிட்டு இருந்தாரு. சனி பகவான் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி. ராசிக்கு 7ஆம் வீட்டுல சனி அமரும் பொழுதுதான் உங்களுக்கு கண்டகச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. பொதுவாக ஒரு ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய பலன் பாதகமான பலன் அப்படிங்கிறது இருக்காது. குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும்போது அது குறைவாக தான் கொடுக்கும். ஏன்னா ராசி அதிபதி புதனுக்கு சனி அப்படிங்கிற ஒரு நட்பு கிரகமாகவும் இருக்கிறதாலையும் உங்கள் ராசியை பார்க்கறதாலையும் பஞ்சமாதிபதியாக வருவதாலையும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து சப்தம பார்வையாக கன்னிராசியையே பார்க்குறார் அப்படிங்கிறதால கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் பாதிப்பு அப்படிங்கிறது பெருசாக இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஆறாம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி பகவானால் சுறுசுறுப்பாக செயல்பட்டு இருப்பீங்க. இனிமேல் நீங்கள் வந்து கொஞ்சம் மெதுவாக செயல்படக்கூடிய காலகட்டம். சனி பகவான் வந்து குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வீடு, வாகனம் விஷயங்கள் எல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். எதனால் பிரச்சனை வருது அப்படின்னு தெரியாமலே நேரம், பொருள் செலவு செய்வீங்க. தாயாருக்கு உடல்நல பிரச்சனை அப்படிங்கிறது வரும். உத்தியோகத்திலலாம் பணியிட மாற்றம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதுவரைக்கும் சனி பகவான் வந்து ஆறாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்தார். கடன், நோய், பகையை குறிக்கக்கூடிய இடத்துல இருந்தார். இப்போ வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு கண்டகச்சனியாக வரப்போகிறார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலனை கொடுக்க போகுது? சனி வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிறதே சிறப்பான இடம்தான். சனியோட பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா 12, 3, 8 இந்த இடத்துலலாம் விழுது. ஆறாம் இடத்துல சனி இருந்ததால எதிரிகளோட தொல்லைகள் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இதுவரைக்கும் குறைஞ்சிருக்கும். கடன்கள் கொஞ்சம் அடைச்சிருப்பீங்க. என்னதான் நீங்கள் கடனை அடைச்சாலும் விரயஸ்தானத்தை சனி பார்க்கறதால நிறைய விரயங்களை தான் கொடுப்பாரு. விரய செலவுகள் மூலமாக புதிய கடன் அப்படிங்கிறது வந்திருக்கும். அதே மாதிரி வரக்கூடிய செலவுகளை வந்து உங்களுக்கு சுப செலவாக தான் இருக்கும். கொஞ்சம் ஆழம் தெரியாமல் காலை விட்டுருப்பீங்க, அவ்வளவுதான். 10 ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட்டை அமைச்சிங்க அப்படின்னா அது 20 ரூபாயில் போய் முடியும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கும். வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இதில் 2 ரூபாய்க்கு அமைச்சிங்க அப்படின்னா அது 4 ரூபாயில் போய் முடியும். இப்படி அது வந்து ஒரு சுப செலவாக தான் இருக்கும் உங்களுக்கு. மூணாம் இடத்தை இவ்வளவு நாளாக சனி பகவான் பார்க்கறதால சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறது அடிபட்டிருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை, பிரிவு அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்கறதால நோய் நொடி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் ஏழாம் இடம் நல்லதா கெட்டதா அப்படின்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கண்டகச்சனியா கன்னிராசிக்கு வராரு. ஏழாம் இடமா இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து குடும்ப உறவுகளில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். ஆனால் ஏற்கனவே ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்துக்கிட்டு பல பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். குடும்பத்துக்குள்ளேயும் சரி, காதல் உறவுகள்லையும் சரி, கணவன் மனைவியெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஒன்று சேர்ந்து பேசி சிரிச்சாலே 10 நாள் வந்து அவங்க பேசாமல் இருப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கும். வீட்டில் வந்து கணவன் மனைவிலாம் எலியும் பூனையுமா தான் இருப்பாங்க. வெளி உலகத்துக்கு பார்த்தா அவங்கள மாதிரி இருக்கவே முடியாது கணவன் மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போனாதான் தெரியும் அவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு. அதான் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் குடும்பத்துக்குள்ள பல்வேறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அந்த இடத்துக்கு சனி போறாரு. அப்ப கணவன் மனைவிக்குள்ள ராகு பகவானாலேயே பல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டீங்க. அப்ப சனி பகவானால பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்காது. கண்டக சனி வேற என்ன பண்ணும் அப்படின்னா, 7ஆம் இடம் அப்படிங்கிறது சப்தமஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானத்தையும் கூட்டு தொழில், தொழில் கூட்டாளிகள், நண்பர்களையும் உங்களுக்கு குறிக்கக்கூடிய இடம். கூட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். கூட்டு தொழிலெல்லாம் கணக்கு வழக்குகளை எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கணும். கூட்டு தொழிலை எந்த ஒரு முடிவெடுப்பதாக இருந்தாலும் சக கூட்டாளிகளையும் கேட்டுட்டு நல்ல முடிவு எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தொழில் கூட்டாளிகளோடு கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அதிக கவனத்தோடு இருக்கணும். நண்பர்களை நம்பி எந்த விதமான செயல்கள்லையும் ஈடுபட வேண்டாம். பெரிய முதலீடு போட வேண்டாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதெல்லாம் கவனத்தோடு இருக்கணும். அதே மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு பார்க்கக்கூடிய வேலை இருந்துச்சு அப்படின்னா சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிட்டு போகிறது நல்லது. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், அதை பயன்படுத்திக்கிங்க. இதே மாதிரி நண்பர்களுக்காகவோ உறவினர்களுக்காகவோ மற்ற யாருக்காகவோ ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, கூட்டுத்தொழில் செய்கிறதுக்கு சிபாரிசு செய்கிறது, இது எல்லாமே தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கூட்டுத்தொழிலில் வந்து சனிப்பெயர்ச்சிக்கு முன்னரே பிரிச்சுக்க பாருங்கள். இல்லை டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக எழுதி வச்சுக்கிட்டு அதன் பிறகு உங்களுடைய கூட்டுத்தொழிலை மறுபடியும் நீங்கள் தொடங்கலாம். இல்லை ஒரு 2 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு 2 வருஷம் வரைக்கும் ஒன்றா இருப்போம், அதன் பிறகு பிரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. உங்கள் ராசியிலேயே சனியோட பார்வை கிடைக்குது. அப்போ சனி வந்து உங்கள் ராசியை பார்க்குது அப்படின்னா கர்ம வினைப்படி நம்ம வாழ கற்றுக்கணும். நீதிக்காரகன் நீதி நேர்மையோடு வாழுறது தான் நல்லது. நல்லது செய்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், கெட்டது செய்தீங்க அப்படின்னா கெட்டது பல வழிகளிலுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறுக்கு வழியில சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தை கைவிட்டுடணும். அரசு துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் லஞ்சம் வாங்குறது, வேற ஏதாவது அலைக்கழிப்பு செய்கிறது, அதுவும் ஏழை எளியப்பட்டவர்களை, மாற்றுத்திறனாளிகளை, இவர்களை எல்லாத்தையும் அலக்களிக்க கூடாது. அவர்களுக்கு உண்டான வேலையை சீக்கிரமே முடிச்சு கொடுங்க. சனி உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டை பார்க்கறதால தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறது தேவை. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கெல்லாம் நீங்கள் தனியாக படிப்பதை தவிர்த்துக்கணும். கூட்டுக்கல்வி அப்படிங்கிறத சேர்ந்து படிச்சிங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படுவீங்க. நாளை பார்த்துக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் ஒத்தி போடுவதை தவிர்த்துக்குங்க. பெண்கள்லாம் திருமண விஷயங்கள்ல இல்லாததை இருப்பது போல தோன்றும். அதனால வரன் தேர்வு செய்யும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. அவர்களை பற்றி நல்லா விசாரித்து அதன் பிறகு முடிவெடுங்க. தவறான வரனை நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் 6ல் இருந்துட்டு வந்த சனி பகவான் வந்து உடல்நல குறைபாடு, எலும்பு முறிவு, விபத்து போன்ற பிரச்சனைகளை எல்லாத்தையும் கொடுத்திருப்பாரு. ராகு வந்து 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துக்கு வந்து சனியும் இடம்பெற போறாரு. அப்போ 6ல் வரக்கூடிய ராகு வந்து தன விருத்தியை கொடுப்பாரு. இதுவரைக்கும் விபத்து, உடல்நல கோளாறுல பாதிக்கப்படலை அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு மருத்துவ செலவு வரும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து 12ஆம் இடத்துக்கு சென்று ராகு பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு அபரிவிதமான பணவரவை கொடுத்தாலும் 12ஆம் இடத்துக்கு வரும் கேது வந்து விரய செலவுகளை ஏற்படுத்துவார். குடும்ப ரீதியாக சகோதரர்கள் சகோதரிகளால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தலைவலியாக மாறும். அவர்களுடைய கடன், மருத்துவ செலவுகளும் உங்களை பாதிக்கலாம். பொறுப்பையும் பாரத்தையும் சுமக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். 10ஆம் இடத்துல குரு பகவான் வருவதால் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுக்கிறது நல்லது. கன்னிராசிக்காரர்கள்லாம் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்கள்லாம் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் மன நிம்மதி இருக்கும். கேது பயிற்சிக்கு பின்னர் வந்து மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் அப்படிங்கிறது நீங்கும். சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடு அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் வரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கோபத்தை குறைச்சிக்குங்க. அதிக அளவில் வாக்குவாதம் செய்கிறத தவிர்த்துக்குங்க. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. கன்னிராசிக்காரர்கள்லாம் இந்த கண்டகச்சனியாக வருவதால் திருமண விஷயங்கள், காதல் வாழ்க்கையிலலாம் ஏதாவது பிரச்சனை வருவதற்கோ இல்லை உறவு முறிவதற்கோ வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறதால ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிதாக திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பெண்கள்லாம் கணவரோடு ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்க. வேலை செய்யும் பெண்களுக்கெல்லாம் இடமாற்றம் அப்படிங்கிறது வரலாம். சிலர்லாம் வேலையை ரிசைன் செய்யக்கூடிய இக்கட்டான சூழ்நிலை கூட வரும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி வந்து அச்சப்படக்கூடிய சூழல் இல்லை அப்படின்னாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம், பண விஷயம், கணவன் மனைவி, காதலிப்பவர்கள் தங்களுடைய விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. குழப்பமான சூழ்நிலையை கொடுத்தாலும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னர் வந்து தெளிவான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். கன்னிராசிக்கு சனிக்கிழமை தோறும் அசைவ உணவுகளை தவிர்த்துவாங்க. சனிக்கிழமையில் இந்த சனிப்பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவே இருக்கும்.